தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போப்பாண்டவரின் இறுதி ஊர்வலத்துக்கான ஒத்திகைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். போப் பிரான்சிஸ் அவர்கள் உடல்நலம் குன்றி ரோம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது அவருக்கு நிமோனியா பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இரண்டு நுரையீரல்களிலும் நிமோனியா பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே நுரையீரல் அகற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுது அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஆக்சிஜன் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் ரோமிலிருந்து வரும் தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கின்றன. அதாவது, வத்திக்கானில் போப்பாண்டவரின் இறுதி ஊர்வலத்துக்கான ஒத்திகைகள் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. போப்பாண்டவரின் பாதுகாப்பு படையான சுவிஸ் படைகள் இந்த ஒத்திகைகளை மேற்கொண்டுள்ளன. மேலும் இறுதி சடங்குகள் நடப்பதற்கான அந்த திருப்பலி, அடக்கம் செய்யும் சடங்குகள், இடம், அடக்கம் செய்யப்படும் இடம் ஆகியவை தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆக இறுதி ஊர்வலத்துக்கான, இறுதி திருப்பலிக்கான, அடக்கம் செய்வதற்கான அனைத்து சடங்குகளும் ஒத்திகைகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் போப்பாண்டவர் மிகவும் கவலைக்கிடமாக உள்ளார். அவர் உயிர் பிழைப்பது அரிது என்று கூறப்படுகிறது. ஆனால் இதை வத்திக்கான் நிர்வாகம் மறுத்துள்ளது. வழக்கமான ஒத்திகையில் தான் என்று கூறப்படுகிறது. ஆனால் அங்கிருந்து வரும் செய்திகள் போப்பாண்டவருடைய இறுதி ஊர்வலத்துக்கான ஏற்பாடுகள் தயாராகி கொண்டிருப்பதாக கூறுகின்றன. ஆகவே போப் பிரான்சிஸ் அவர்கள் உடல்நலம் தேறி குணமடைந்து வீடு திரும்ப நாம் அனைவரும் அவருக்காக ஜெபிப்போம். நம்முடைய ஜெபங்களில் அவரை நினைவு கூர்வோம்.